Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சின்னதா ஒரு தத்துவத்தோட ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிச்சு அப்படின்னா அவங்களோட நிறைகள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்களோட குறைகள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். அதுதான் ரியல் ஃபேக்ட். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதே வெற்றியாளர்களோட நேரம் அப்படின்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு பூஜை பண்ணணும்னு நம்ம கண்டிப்பா நினைச்சிருப்போம். ஆனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல சரி கொஞ்ச நேரம் தூங்குனா என்ன அப்படின்னு சொல்லி தூங்கிடுவோம். ஸோ இதுதான் வந்து ஆஸ் யூஸ்வலா நடக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்க கஷ்டமா இருக்கா? ஸோ அப்ப இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு பூஜை பண்ணுவீங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்ணும்போது எத்தனை விளக்கு ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 4ல இருந்து 5:30 மணி வரைக்கும். வாழ்க்கையில சாதிச்சவங்களை கேட்டோம் அப்படின்னா அந்த டைம்ல எந்திரிச்சிருப்பாங்க கண்டிப்பா. ஆரம்பத்துல எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக பழகிடும். சோ ஏன் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த டைம்ல தான் தேவர்களும் பித்ருக்களும் வந்து போகும் நேரம். அதனால அந்த டைம்ல நம்ம முழிச்சு நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் அது வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ எப்பயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் செய்யும் போது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டா நீங்க செய்வீங்க. அதே மாதிரி நீங்க அந்த விஷயம் பண்ணும்போது டைம் போறதே தெரியாது. ஸோ அதை வந்து நீங்களே நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், இப்பதான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கு, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா அந்த விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க விரும்பி பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் நீங்க விரும்பி அந்த டைம்ல எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க மனசார நினைச்சு நீங்க படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு முழிப்பு வந்துடும். அப்படி இல்லாம நம்ம எந்திரிக்கணுமா வேணாமா அப்படின்ற ஒரு டயலமாலேயே இருந்துட்டு அந்த கன்ஃபியூஷன்லயே நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த டயலமாவாவே இருக்கும். நமக்கு நம்ம மேலேயே ஒரு கான்பிடென்ட் இல்லை அப்படிங்கும் போது எப்படி நம்மளால எந்திரிக்க முடியும்? நம்ம எந்திரிப்போம் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் வந்து ஃபர்ஸ்ட் உங்க மேல வைங்க. அதே மாதிரி அந்த டைம்ல நீங்க பூஜை பண்ணிட்டு உங்க வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை மட்டும் இல்ல, பல பேருக்கு நடந்தும் இருக்கு. அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறது. எல்லாருக்குமே தேவைகள், ஆசைகள் எல்லாமே நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஸோ அந்த வேண்டுதல் வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு வேண்டுதலா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட திங்கிங் ஃபுல்லாவே அந்த வேண்டுதல்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய வேண்டுதலை வந்துட்டு மனசுல வச்சு நீங்க அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்கணும் அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து முழிப்பு வந்துடும். அதே மாதிரி நம்ம எந்திரிச்ச உடனே கஷ்டப்பட்டு அப்படியே எந்திரிச்சாலுமே எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. பிடிச்ச விஷயம் இந்த சென்ஸ் நீங்க வந்துட்டு சில பேர் எந்திரிச்ச உடனே மொபைலை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மொபைலை கொஞ்சம் நேரம் பாருங்க. அப்படி இல்லைன்னா சில பேர் எந்திரிச்சு அவங்கள வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டா வைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு டீ குடிப்பாங்க. ஸோ அந்த டீ குடிக்கும் போது அவங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் எனர்ஜெட்டிக்கா வந்து எந்திரிச்சு குளிச்சு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
சில பேர் வந்து எந்திரிச்ச உடனே சாமி பாட்டு கேட்கறதோ, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது மியூசிக் வந்து உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் கேட்கறதோ, இந்த மாதிரியான மியூசிக் லிசனர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்னா எந்திரிச்ச உடனே டிவிலயோ இல்லை மியூசிக் பிளேயர்லயோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை ப்ளே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கப்புறம் தூக்கம் வராது. எந்திரிச்ச உடனே ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா தூக்கம் கண்டிப்பா வரும். ஸோ அப்படி உட்காராம உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கை நீங்க மைண்ட்ல வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வந்து உங்களை வந்து ரெஃப்ரெஷ் பண்றதுக்காக அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். ஸோ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களுமே வந்துட்டு நம்ம தூங்காம நம்மளை ரெஃப்ரெஷ்மெண்ட்டா வச்சுட்டு அந்த டேவை ஸ்டார்ட் பண்றதுக்கு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த டேவை ஸ்டார்ட் பண்றதுக்காக தான். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க ஒரு 3 நாள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டைம்க்கு கண்டிப்பா முழிப்பு வந்துடும். இவ்வளோ விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணியுமே உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னா தாராளமா தூங்கிடலாம். மோஸ்ட்லி பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்தும் போது 5 தீபம் ஏத்தி தான் நம்ம பார்த்திருப்போம். 5 தீபம் தான் ஏத்தணுமா அப்படின்ற டவுட் இருக்கும். எத்தனை தீபம் ஏத்தலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். முகூர்த்த பூஜை ஆக்சுவலா யாரு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா லேடிஸ் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா வேண்டுதல்கள், நிறைவேறாத ஆசைகள் எது வேணாலும் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. இப்ப தொழில முன்னேற்றம் வேணும், தொழில் வளர்ச்சி, ப்ரமோஷன் கிடைக்கணும், எல்லா சகல நன்மை கிடைக்கணும், குடும்ப ஒற்றுமை, ஸோ எல்லாருக்குமே பல தேவைகள் இருக்கு. ஸோ அந்த தேவைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே வந்து முகூர்த்த நேரத்துல பூஜை பண்ணலாம் தாராளமா. ஆண்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல முழிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது அவங்களோட தொழில் வந்து மேம்படும். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த திங்க் பண்ணாலுமே உங்களுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் வந்து ரொம்ப கிரியேட்டிவா கிடைக்கும். அதனாலதான் அந்த டைம்க்கு ஜென்ஸ் எந்திரிக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த பூஜை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நிலவாசல்ல 2 விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில 2 விளக்கோ 3 விளக்கோ இல்ல 4 விளக்கோ 5 விளக்கோ ஏத்தலாம். முக்கியமா 2 விளக்கு கண்டிப்பா ஏத்தணும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்லிட்டு 5 விளக்கு ஏத்துவாங்க. அது வந்து எதை வந்து ரிசம்பிள் பண்ணுது அப்படின்னா பஞ்ச பூதங்களோட சக்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த 5 விளக்கு அப்படின்றது ஏத்துறோம். ஜென்ரலா பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்கு அப்படின்றது எல்லார் வீட்லயுமே ஏத்துவோம். அந்த காமாட்சி விளக்கோட சேர்த்து சில பேர் ஆத்ம விளக்கு ஏத்துவாங்க, வெள்ளி விளக்கு ஏத்துவாங்க, குத்து விளக்கு ஏத்துவாங்க. அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். ஆனா 2 அகல் விளக்கு கண்டிப்பா நம்ம ஏத்தணும். அந்த அகல் விளக்குமே நெய் விட்டு ஏத்துறது ரொம்ப சிறப்பு. ஸோ 2 விளக்குலையுமே நெய் விட்டு ஏத்த முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு விளக்குலையாவது நெய் விட்டு நம்ம ஏத்துறது ரொம்பவே சிறப்பு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா நெய், அடுத்தது செகண்ட் ஆப்ஷனா நல்லெண்ணெய் ஏத்தி நம்ம பூஜை பண்ணலாம். ஸோ இப்போ 5 விளக்கு ஏத்துறாங்க அப்படின்னா 5 விளக்குலையுமே வந்துட்டு நெய் ஊத்தி ஏத்த முடியறவங்க ஏத்தலாம். இன்கேஸ் அப்படி 5 விளக்குலையுமே நெய் ஊத்த முடியல அப்படின்னாலும் பஞ்சக்குட்டி எண்ணெய் போட்டுட்டு ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்குலையாவது வந்து நம்ம நெய் விட்டு தீபம் ஏத்துறது ரொம்பவே சிறப்பு. சில பேர் குத்து விளக்கு ஏத்துவாங்க. ஸோ அந்த மாதிரினா அதுல வந்து 5 திரி போட்டு பஞ்சபூதங்களை நினைவுபடுத்துற வகையா அந்த குத்து விளக்கு வந்து நம்ம ஏத்தலாம். நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஏத்துறது சிறப்பு. இன்கேஸ் அதுல நல்லெண்ணெய் விட்டு நீங்க ஏத்துறீங்க அப்படின்னாலும் ஒரு அகல் விளக்கு தனியா வச்சு அதுல நெய் விட்டு நீங்க தீபம் ஏத்தலாம். எந்த டைரக்ஷன்ல நீங்க ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலா எப்பயுமே ஏத்துற மாதிரி கிழக்கு டைரக்ஷன்லயே நீங்க ஏத்தலாம். இந்த மாதிரி ஏத்திட்டு உங்களோட வேண்டுதல் என்ன அப்படின்றத சொல்லிட்டு அந்த வேண்டுதல் வந்து 21 நாளுக்குள்ள நிறைவேறணும் அப்படின்றதையும் வந்து நீங்க வேண்டி நீங்க ரெகுலரா சொல்ற ஸ்லோகங்கள் சொல்லி தீப ஆராதனை காமிச்சு பூஜையை நிறைவு செய்யலாம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.